ஹே ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என் சைல்ட்ஹுட்டோட ரொம்ப ஃபேவரட் ரெசிபி தான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா பூந்தி தான். அப்போல்லாம் தீபாவளிக்கு மட்டும்தான் வந்து பூந்தியெல்லாம் வீட்டில் செய்வாங்க. ஆனால் இப்போ வந்து அப்படி இல்லைல்ல, நமக்கு எப்போ வேணுமோ எப்போ ஆசையாக இருக்கோ அப்போல்லாம் வந்து செஞ்சு சாப்பிட்ற அளவுக்கு வந்துட்டோம். அதான் பூந்தியும் லட்டும் எங்களுக்கு சாப்பிடணும் போல் இருந்தது. அதனால் வந்து அம்மா வந்து செஞ்சிட்ருக்காங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? நாங்கள் வந்து 1 kg வந்து நந்தி கடலை மாவு எடுத்திருக்கோம். அதில் சோடாப்பு கொஞ்சம் கொஞ்சமாக உப்பு, தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா வந்து தோசை பதம் மாவு அந்த பதத்துக்கு வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி நம்ம பூந்தி கரண்டி இருக்கும், அந்த கரண்டியில் வந்து ஒவ்வொரு கரண்டியாக நம்ம மொண்டு ஊற்றி நம்ம பூந்தி வந்து செஞ்சுக்கலாம். நாங்கள் வந்து கரண்டிக்கு பதிலாக சோறு வடிக்கிற தட்டை இருக்கு இல்லையா, அதில் வந்து நம்ம மாவு ஊற்றி பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குன்றதுனால நாங்கள் அதில் வந்து ஊற்றிருக்கோம். அப்படி பூந்தி வந்து எண்ணெயில் போட்டதுக்கப்புறம் ஒரு 2 மினிட்ஸ் மட்டும் இருந்தால் போதும். ரொம்ப விட்டோம்னா நல்லா மொறு மொறுன்னு ஆகிடும். பூந்தி அப்பா செய்கிறதுக்குள்ளேயே அம்மா வந்து பாவு காய்ச்ச போயிட்டாங்க. பாவில் வந்து நாங்கள் வந்து லைட்டாக வந்து ஆரஞ்சு கலர் இருக்கணும் அப்படின்றதுக்காக நாங்கள் கலர் ஆட் பண்ணியிருக்கோம். நீங்கள் வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்களேன், ஸ்கிப் பண்ணிக்கலாம். அப்புறம் ஏலக்காய் கொஞ்சம் தட்டி போட்டு நம்ம பாவு வந்து ஒரு கம்பி பதம் வர வரையிலும் காய்ச்சி எடுத்துக்கிட்டோம். பெரிய திராட்சையும் நெய்யில் நல்லா ஊற்றி நல்லா பொரித்து எடுத்துக்கிட்டோம். அப்புறம் பூந்தியில் பாவு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த முந்திரி திராட்சை பொரிச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த பாவு வந்து கொஞ்சம் எசஸாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும் நாம். ஏன்னா பூந்தி நல்லா ஊறும் இல்லையா, அப்போ ஊற ஊற வந்து ட்ரை ஆகிடும். அதனால பாவு கொஞ்சம் சேர்த்தி ஊற்றிக்கோங்க. அவ்வளோதான், பூந்தி ரெடி ஆகிடுச்சி. வாங்க சாப்பிட்லாம்.